Sri Rajarajeswari வழிபாட்டு மன்ற அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று உழைப்பாளர்களை பெருமைப்படுத்துகின்ற ஒரு அற்புதமான நன்னாள் மே தினம். இந்த மே தினத்திலே பக்தி மார்க்கத்திலே இருந்து கொண்டு தொண்டு செய்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் பக்தி மார்க்கத்திலே செய்கிற தொண்டு கூட ஒரு வகையான உழைப்பு தான். இதிலே சிவத்திற்காக தொண்டு செய்கின்றோம், சைவத்திற்கும் தமிழுக்கும் செய்கின்ற தொண்டு, பொதுவான ஆன்மீக தொண்டு மற்றும் உழவார தொண்டு என்று பல வகையான தொண்டு இருக்கிறது. இந்த தொண்டை உழைப்போடு சம்பந்தப்பட்டு நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் பல்வேறு விதமான அறப்பணிகளை அன்னை ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரனுடைய திருவடியை வணங்கி நாம் தொடர்ந்து செய்து கொண்டு வந்திருக்கின்றோம். இப்பொழுதும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு கோடை காலத்திலும் நாம் 2 மாதங்கள் நீர்மோர் வழங்கி பக்தர்களுடைய தாகத்தை நாம் தணித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இந்த 2025ஆம் வருடமும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம். அடியார்கள் அனைவரும் இது போன்ற தொண்டிலே வந்து உங்களுடைய உழைப்பை தந்து நீங்கள் அன்னை ஸ்ரீ ராஜராஜேஸ்வரனுடைய திருவருளை பெற வேண்டும் என்று இந்த மே தின நன்னாளிலே உங்கள் அனைவரையும் பாராட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.